கடன் தொல்லையால கெரியரே தலைகீழ மாறி படாத பாடு படக்கூடிய பிரபலங்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது விஜய் ஆண்டனி. மியூசிக் டைரக்டரா இருந்த விஜய் ஆண்டனி நான் அப்படின்ற படத்தின் மூலமா ஒரு ஹீரோவா அறிமுகமாகிறாரு. அந்த படம் அவருக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல பேரை வாங்கி கொடுத்துச்சு. அதுக்கப்புறமா எக்கச்சக்க படத்துல ஹீரோவா தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே இருந்தாரு. கூடவே ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சு சொந்தமா படங்களையும் ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. பிச்சைக்காரன் 1 படத்துக்கு அப்புறமா கிட்டத்தட்ட 15 படங்கள் நடிச்சிட்டாரு. ஆனா எந்த படமும் அவருக்கு கை கொடுக்கல. கடைசியில மிஞ்சினது தோல்வி மட்டும்தான். பிச்சைக்காரன் 1 படத்துக்கு அப்புறமா அண்ணாதுரை, பிச்சைக்காரன் 2, திமிரு பிடித்தவன், கோடியில் ஒருவன் அப்படின்னு 4 படத்தை ப்ரொடியூஸ் பண்ணாரு. அந்த 4 படமே ஊத்திக்கிச்சு. முக்கியமா பிச்சைக்காரன் 2 படத்துக்காக பல கோடிகளை இன்வெஸ்ட் பண்ணாரு. அது எல்லாமே கடன் தான். கூடவே அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல வச்சு இவருக்கு மிகப்பெரிய ஆக்சிடென்ட்டும் ஆச்சு. அதுல இவருக்கு ஒரு மிகப்பெரிய ஆபரேஷனும் நடந்துச்சு. இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்க்கும்போது பல கோடிக்கு மேல கடன் ஏறிடுச்சு. இந்த கடன் எல்லாத்தையும் அடைக்கிறதுக்காக தான் தொடர்ந்து பாட்டு கச்சேரி, கிடைக்கக்கூடிய படங்கள் எல்லாத்துலயும் நடிச்சிட்டு இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சந்தானம். காமெடியனா இருந்த சந்தானத்துக்கு ஹீரோ ஆசை வந்தது தான் அவரோட இந்த அளவுக்கு பிரச்சனைக்கு காரணம். அவர் மட்டும் காமெடியனா தொடர்ந்து இருந்திருந்தார் அப்படின்னா இன்னைக்கு அவரை பீட் பண்றதுக்கு ஒருத்தனும் இருந்திருக்க மாட்டான். ஏதோ ஒரு ஈகோவில் அவர் ஹீரோவா மாறிட்டாரு. நடிக்கக்கூடிய படங்கள் எல்லாத்தையும் நானும் ப்ரொடியூஸ் பண்ண தயாரா இருக்கேன் அப்படின்னு ஒன்னு அவர் மொத்தமா ப்ரொடியூஸ் பண்றாரு, இல்ல ப்ரொடியூசர் கூட சேர்ந்து கொஞ்சம் காசை போடுறாரு. எப்படி போட்டாலும் சரி படம் லாஸ் ஆயிடுது. இது வரைக்கும் இவர் நடிச்சதுல டிடி ரிட்டர்ன் படம் மட்டும்தான் இவருக்கு ஒரு நல்ல அளவுக்கு லாபத்தை கொடுத்துச்சு. மிச்ச எல்லா படங்களுமே ஃபிளாப் தான். பேய் படங்கள் நல்ல லாபத்தை கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கையில ரீசெண்டா டிடி நெக்ஸ்ட் லெவல் படத்தையும் வெளியிட்டாரு. அந்த படம் இவருக்கு மட்டும் இல்ல, ஆர்யாவுக்குமே ஒரு பயங்கர அடிதான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கௌதம் வாசுதேவ் மேனன். 90s kids கிட்ட 2000 காலகட்டத்தோட ஆரம்பத்துல பிறந்தவங்க கிட்ட எல்லாம் கேட்டீங்கன்னா கௌதம் மேனனா எவ்வளோ பெரிய டைரக்டர் அப்படின்னு பயங்கரமா ஹைப் கொடுத்து பேசுவாங்க. ஆனா இந்த ஜென்ரேஷன் கிட்ஸ்லாம் கௌதம் வாசுதேவ் மேனனை பயங்கரமா கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இவர் தன்னோட கனவு படமான துருவ நட்சத்திரம் படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு படாத பாடு பட்டுட்டு இருக்காரு. ஒரே ஒரு படம் தான் மனுஷனை மொத்தமா கடன்ல தள்ளிடுச்சு. எத்தனை கோடி கடன்ல தவிக்கிறாரோ தெரியல, கிடைக்கக்கூடிய எல்லா படத்துலயும் நடிக்கிறாரு. ஆரம்பத்துல இவர் நடிச்ச கேரக்டர்லாம் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. பெரிய பெரிய பட வாய்ப்புகளும் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்துச்சு. அதனாலதான் மனுஷன் நடிக்கிறாருன்னு பார்த்தா இப்பதான் தெரியுது அத்தனை கடனையும் அடைக்கிறதுக்கு கதை சொல்லக்கூடிய எல்லா படத்துலயும் நடிக்கிறார் அப்படின்னு. டிடி நெக்ஸ்ட் லெவல் படத்துல இவர் நடிச்சது சுத்தமா எடுபடல. அந்த கேரக்டர்ல கௌதம் மேனனை போட்டு பெரிய டைரக்டர் அப்படின்ற பெயரையே கெடுத்துட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராஜகுமாரன். இவர் ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர் தான். இவருக்கு கடன் பிரச்சனை அப்படின்லாம் சொல்ல முடியாது. சினிமா இயக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாததுனால ஒரு புதிய முயற்சியா நடிக்கலாம் அப்படின்னு வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படின்ற படத்துல நடிச்சாரு. அவ்வளவுதாங்க, மொத்த கெரியரும் சோலி முடிஞ்சு போச்சு. இந்த படத்துல சந்தானம் ராஜகுமாரனை எந்த அளவுக்கு வச்சு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு வச்சு செஞ்சுட்டாரு. ஒரு நடிகரா அவதாரம் எடுத்து அடுத்தடுத்த படங்கள்ல கமிட் ஆயிரலாம் அப்படின்னு நம்பி களத்துல இறங்கினாரு. ஆனா அதுக்கப்புறம் ஒரு பயலும் கண்டுக்கல. என்னோட புருஷன் எனக்கு இப்படி நடிச்சது சுத்தமா பிடிக்கல, சந்தானம் இப்படி பண்ணுவார்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தேவயானியும் ஓப்பனா இன்டர்வியூலயே சொல்லிட்டாங்க.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது எஸ்.ஜே. சூர்யா. எஸ்.ஜே. சூர்யாக்கு இப்படி ஒரு நிலைமை அப்படின்னு ரீசெண்டா தான் தெரிய வந்துச்சு. உங்க எல்லாருக்கும் பிரபல தயாரிப்பாளர் டி.ஆர். ரமேஷ் தெரியுமா? இவர் ரீசெண்டா ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அதுல என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, எஸ்.ஜே. சூர்யா கிட்டத்தட்ட தற்கொலைக்கு முயற்சி பண்ணிட்டாரு, அவரை காப்பாத்துனதே நான் தான் அப்படின்னு. என்ன சார் சொல்றீங்கன்னு கேட்டா, எஸ்.ஜே. சூர்யா ஆரம்பத்துல தயாரிச்ச படங்களும் சரி, டைரக்ட் பண்ண படங்களும் சரி, எதுவுமே சரியா போகல. அதனால எக்கச்சக்க கடன், இவரை நடிக்கிறதுக்கும் சரி டைரக்ட் பண்றதுக்கும் சரி எவனும் கூப்பிடாததுனால மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகி எஸ்.ஜே. சூர்யா தற்கொலை பண்றதுக்கு முயற்சி பண்ணிருக்காரு. அதுக்கப்புறமா நான் தான் அவரை மீட்டு நம்பிக்கை சொல்லி இசை படத்தை டைரக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பை கொடுத்தேன் அப்படின்னு டி.ஆர். ரமேஷ் அந்த இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு. ஆனா எஸ்.ஜே. சூர்யாவை பத்தி கண்டிப்பா கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா டைரக்டரா அவர் சாதிக்க முடியாததை நடிகரா பல மடங்கு சாதிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஆரம்ப காலகட்டத்துல நியூட்டனோட மூன்றாம் விதி, இசை மாதிரி படங்களை டைரக்ட் பண்ணதுதான் இவருக்கு ஒரு மிகப்பெரிய அடியா இருந்துச்சு. ஆனா இப்போ மனுஷன் சும்மா வேற லெவல்ல எல்லா இண்டஸ்ட்ரியையும் கலக்கிட்டு இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.